ருத்ர மகிமையை பற்றி பார்த்துட்டு இருக்கிற பொழுது ஒரு சின்ன ஒரு கதை பார்க்கலாம். ஒரு சமயம் பாசுபாஸ்த பாசுபத அஸ்திரம், அதாவது பசுபதியினுடைய அஸ்திரம் பாசுபத பாசுபத அஸ்திரம்னு சொல்லுவோம். அதை எப்படி பிரயோகம் பண்ணுறது? அஸ்திரத்தை கொடுத்துட்டார் அர்ஜுனனுக்கு. அப்போ அந்த பாசுபத அஸ்திரத்தை எப்படி எய்வது அப்படிங்கிறது மறந்து போயிட்டான் அர்ஜுனன். அது தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு அஸ்திரம் துப்பாக்கியே இருக்குன்னா அந்த துப்பாக்கி எப்படி சுடுறதுன்னு தெரியலன்னு துப்பாக்கி கையில் வச்சுருந்தா என்ன பிரயோஜனம்? அது மாதிரி இந்த அஸ்திரத்தினுடைய பிரயோகம், பிரயோகம்னா அதை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதை மறந்துட்டான் அர்ஜுனன். அதனால் கிருஷ்ணன் என்ன பண்ணார், கிருஷ்ணன் அர்ஜுனன் ஆயிடுச்சுன்னு சரி இந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணோம்னாக்கா ஏன்னா இதை கொடுத்தவர் வந்து பரமேஸ்வரன், அவர்கிட்ட தான் தெரிஞ்சுக்க முடியும் எப்படி பயன்படுத்துறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கைலாசத்துக்கு போனாங்க. அங்கே ஒரு திவ்ய சரஸ், திவ்ய சரஸ்னால் ஒரு நதி, அது அது அதுக்கு பக்கத்தில் இது கிடக்கு. எது அப்படின்னா இந்த அஸ்திரம் கிடக்கு, பாசுபத அஸ்திரம். அப்போ இவங்க ரெண்டு போய் பேரும் போய் பரமேஸ்வரனை கேட்ட உடனே இந்தமாரி தெரிஞ்சுக்கிறோம், எப்படி பிரயோகம் பண்ணணும்னு தெரியுது தெரியணும் அப்படின்னு ஒன்று, அது இருக்கு பார் அந்த சரஸில் அந்த பாசுபத அஸ்திரம், அதை எடுத்துன்னு வா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் கட்டளை போடுறார் பரமேஸ்வரன். அப்படி அவர் ரெண்டு பேரும் போய் அங்கே பார்க்குற போது பல சர்ப்பங்கள் அந்த சரஸில் நிறைய சர்ப்பங்கள் இருக்குது. அது வாயிலேருந்து விஷஜுவாலை அப்படியே கூட்டுறது, பயங்கரமாக இருக்குது, கிட்டக்கே போக முடியல, அப்படி இருக்குது அந்த அஸ்திரம். அதனுடைய நேச்சரே அப்படி இருக்குது. அப்போது கிருஷ்ணன் பண்ண என்ன பண்ணார், என்ன பண்ணோம், அது சாந்தமாகும். விஷஜுவாலைன்னா ஒரு ஜுவாலை, ஜுவாலைங்கிறது நெருப்பு கேட்குற மாதிரி கேட்குறது. அது சாந்தமாகணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னார். கிருஷ்ணர் ஒன்று பார்த்தார், சரி இதுக்கு ஒரே வழி ருத்ர ஜபம் தான். ருத்ரா ருத்ரனுடைய இதை பற்றி, ருத்ரனுடைய அவருடைய சக்திகள்லாம் பற்றி நம்ம வணங்கி நினைத்து பார்த்தாலே அந்த ஜுவாலையெல்லாம் அடங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ருத்ர ஜபம் கிருஷ்ணரே பண்ணுறார்.
எதுக்குன்னா இதுதான் சாந்தி அடையிறதுக்காக. அப்போது சாந்தம் அடைஞ்சது, அவர் ருத்ர ஜபம் பண்ண உடனே சாந்தம் அடைஞ்சது, அவர் கைக்கு எது கிடைச்சிருது அப்படின்னு எங்கே சொல்லியிருக்குன்னா மகாபாரதத்தில். இந்த கதை மகாபாரதத்தில் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பரமேஸ்வரனுடைய அம்பு முதலிய ஆயுதங்கள்லாம் வணங்கக்கூடிய ஒரு மூர்த்திகள், அத்தனைக்கும் உயிருள்ள ஒரு மூர்த்திகள் அப்படின்னு நினச்சிக்கணும். உயிருள்ளனா மனுஷன்னா மனுஷன் மாதிரி இப்படி கை கால் அப்படின்னு இல்லை, ஒவ்வொன்றுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய சக்தி என்பது உயிரோ உயிரோடு இருக்கின்ற சக்திகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஆயுதங்களுக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய சக்தி, அந்த சக்தி வேற உருவத்தில் இருக்கிறது, அவ்வளோதான், வேற ஃபார்ம். நமக்கு ஒரு மாதிரி இருக்குது, நமக்கு கை கால் இந்த இப்படிலாம் வச்சுட்டுருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் உள்ள ஒரு வைப்ரேஷன், ஒரு ஸ்பந்தம், ஒரு உயிரோட்டம் எல்லாம் இருக்குது அப்படின்னு. அதுதான் சேத்தனங்கள்னு சொல்கிறோம். அதையும் சேத்தனங்கள், சேத்தனங்கள் அதுக்கும் உண்டு சக்திகள். அப்படி ஒவ்வொரு மந்திரத்திற்கும் நம்ம சொல்லிட்டு வரும்போது ரிஷி, சந்தஸ், தேவதை இதெல்லாம் வந்து தெரிஞ்சுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிறதுங்கிறது உத்தமம் அப்படின்னு தெரிகிறது. இப்போது இது எல்லாம் யார் யார் என்னென்ன ரிஷின்னு எப்படி தெரியுது அப்படின்னா, அபினவ சங்கரருடைய பாஷ்யத்திலேருந்து சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த முதல் மந்திரம் சொன்னோம். அந்த முதல் மந்திரத்தில் அதுக்கு யார் ரிஷி அப்படின்னா ஆத்ரேயர் அப்படின்னு ஒரு மகரிஷி. அவர் தான் இந்த மந்திரத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தார். எந்த சந்தஸில் சொன்னார் அப்படின்னா அனுஷ்டுப் சந்தஸ். அனுஷ்டுப் சந்தஸுங்கிறது என்ன அப்படின்னா இருபத்தி நாலு அட்சரங்களை கொண்ட நாலு பாதங்களை உடைய, அதாவது எட்டு இருபத்தி நாலு இல்லை முப்பத்தி ரெண்டு, ஒவ்வொரு பாதத்துக்கும் எட்டு எட்டு மாத்திரைகள். அப்படி நாலு பாதங்கள், நாலு பாதத்தையும் சேர்த்து நாங்கள் முப்பத்தி ரெண்டு அட்சரங்களை கொண்டத ஒரு செய்யுள் நடை இதுதான் அனுஷ்டுப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அனுஷ்டுப்புங்கிறது ரொம்பவும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மகாபாரதத்துலேயும் சரி ராமாயணத்துலேயும் சரி எல்லாம் அனுஷ்டுப் தான் ஜாஸ்தி நிறையா. அதுக்கே ஒரு மந்திர சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இப்போது அனுஷ்டுப்பு தேவதை எது அப்படின்னா ருத்ரன் தான். என்ன ருத்ர ஜபம் பண்ணுறோம், ருத்ரன். இந்த நாளும் நமக்கு புரிஞ்சுக்கணும் மனசில். புரிஞ்சுட்டு அதுக்கு ஒரு தியானம் பண்ணணும்.
எந்த ஒரு இது நம்ம வாயால் ஒரு நாமாக்களை சொன்னால் கூட யாரை நோக்கி சொல்லிட்டு இருக்கோங்கிறது நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். எப்படிப்பட்ட உருவத்தை நம்ம மனசில் வாங்குகிறோம், எந்த உருவத்தை நம்ம தியானிக்கிறோம், தியானிக்கிறது மெடிடேஷன். ஸோ எந்த ஒரு காரியத்தை பண்ணினாலும் ஒரு மெடிடேஷனோட, அதான் அந்த மெடிடேஷனுங்கிறதே எதுக்கு? கான்சன்ட்ரேஷனுக்காக. அந்த வெளியில் நம்மளுடைய எண்ணங்களை சிதறவிடாமல் ஒருங்கே இணைப்பதற்காக. அதனால தான் சொல்கிறோம் யோகா சித்த விருத்தி நிரோதகான்னார் பதஞ்சலி. யோகம்னாலே என்ன அப்படின்னா சித்த விருத்தி நிரோதகா. இங்கே பார்த்தாலும் அலபாஞ்சின்னு இருக்கு புத்தி, அதை ஒன்று சேர கொண்டு வந்து ஒரு ஒரு முனைப்படுத்து, ஒருமுனைப்படுத்துதல், அப்படி படுத்து, அப்படி ஒருமுனைப்படுத்துவதற்காகத்தான் தியானங்களே. தியானம்னு சொன்னாலே ஒருமுனைப்படுத்துதல். எப்படிப்பட்ட தியானம் பண்ணணும், மனசுக்குள்ளே இந்த உருவகப்படுத்தணும், உருவத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சில ஸ்லோகங்களெல்லாம் சொன்னான். ஆகர்ண கிருஷ்டே தனுஷி ஜுவலந்தீம் தேவி மிஷும் பாஸ்வதி சந்ததானம் தியாயேன் மகேஷம் மகனீய வேஷம் தேவ்யாயுதம் யோததனும் யுவானம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் தியானம். என்ன அர்த்தம்? காது வரையில் இழுக்கப்பட்ட ஒளி மிகுந்த வில்லு, வில்லில் என்ன இருக்குது? அப்படியே ஜொலிச்சுன்னு இருக்குது பானம். அவர் வைக்கிற பானமான ஜொலிச்சுன்னு இருக்குது. அந்த பானம் அப்படி இருக்க மாதிரி நம்ம மனசில் கொண்டு வரணும் தியானத்துக்கு. சிவன் வச்சுருக்காரு மாதிரி பானத்தை அப்படி எடுத்து தொடுக்கிற அந்த ஸ்டேஜ் அதை மனசில் வச்சுக்கணும். அப்படி ஒரு வடிவத்தை நம்ம மனசுக்குள்ளே வடிவமைக்கணும். ரொம்ப அழகாகவும் இருக்கார் பார்க்கறதுக்கு, ஒரு அழகிய வே வே ஒரு உருவம். உடம்பு எப்படி இருக்குன்னா அப்படியே போர் வீரன் மாதிரி அப்படி இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ரென்த்து அதோட அப்படி இருக்கா மாதிரி, வெரி யங்காக இருக்கணும், ரொம்ப வாலிபமாக இருக்க மாதிரி. அதேமாதிரி தேவியுடன் கூடியவராக இருக்கணும். Devi is a symbol of Shakti, ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னது, தன் ஒய்ஃபோடு இருக்கணுமா அப்படி அப்படிலாம் வந்து இடக்கு முடக்கா பேசக்கூடாது. சக்தி அப்படி தேவியோடு இருக்கக்கூடியவர், அப்படி இருக்கக்கூடிய மகேஸ்வரனை அந்த முதல் மந்திரத்துக்காக நம்ம வந்து தியானம் பண்ணணும். அதுமாரி பிராஜாபத்திய கிரு கிருஷ்ணம்னு ஒன்று அது செய்யணும். பொதுவாக பிராஜாபத்திய கிருஷ்ணம் பிராஜாபத்திய கிருஷ்ணம்னு சொல்லிட்டு போயிடுவாங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னா பிராயச்சித்தம். எத்தனையோ தப்பு தவறுகள்லாம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம், நம்ம அறிந்தோ அறியாமலோ பண்ணுறோம். அத்தனைக்கும் நம்ம இந்த பாபங்கள்லாம் பண்ணியிருக்கோம், என்ன பாவம் பண்ணேன்னே தெரியலையே, அதனால் அதெல்லாம் எனக்கு போகணும்னு சொல்லிட்டு முதல்ல அதுக்காக சில தியானங்களை சில மந்திரங்களை சொல்லி நம்ம புனிதப்படுத்தி கொள்கிறோம். அதை பண்ணி முடித்து அப்படி பதினோராயிரம் ஆவர்த்தி ஜபம் செஞ்சால் இந்த மந்திரம் சித்திக்குமா? இப்போ நம்ம சொன்ன மந்திரம் இருக்க முதல் மந்திரம் பதினோராயிரம் ஆவர்த்தி ஜபம் பண்ணால் நமக்கு சித்தி கொடுத்துரும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு சிவனுடைய கோபம் கிட்டக்கவே வராது. இந்த மந்திரத்தை சொல்லிண்டு பிரதட்சண நமஸ்காரம் பண்ணுவா சில பேர். அப்படி பிரதட்சண நமஸ்காரம் செஞ்சால் பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண அருள், அதே மாதிரி பாபக்ஷயம், அதாவது பாபங்கள்லாம் போகும். அது மாத்திரம் இல்லை, ஒரு சமுதாயத்தில் ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்கும், தலைவனாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு இந்த மந்திரத்துக்கு பலன் சொல்லியிருக்கா. இதெல்லாம் இந்த பலன் சொல்லியிருக்கா பலன் சொல்லியிருக்கான்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் எங்கே சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டால், ருத்ர கல் கல்பார்ணவம் அப்படிங்கிற சில நூலெல்லாம் இப்படி பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக அனுபவித்து அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்துருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள்.